மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் சில்லி சிக்கன்லாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான egg chilli chikane நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, தவா நல்லாமே ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எண்ணெயுமே ஊற்றி இஞ்சி, கருவேப்பிலை, பட்டை மிளகா, வெங்காயம், குடமிளகாலாம் போட்டு நல்லாவே கிண்டுறா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நல்லாவே பொரிச்சு வச்சிருக்க சிக்கன் 65 எடுத்துட்டு வந்து அப்படியே லெக் பீஸோட எடுத்து போட்டுக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான மசாலாலாம் போடுறாங்க. அது என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டாக இருக்க லைட்டாக உப்பும் போட்டு அதுக்கு மேலே பெப்பர் பொடியும் போட்டுக்கிறாங்க. அதுக்கு தேவையான சாஸ்லாம் ஊற்றுறா மக்களே. என்னென்ன சாஸ் பார்த்தீங்கன்னா, chilli sauce, soya sauce, tomato சாஸ்லாம் ஊற்றி நல்லாவே கிண்டுறா மக்களே. நல்லா ஃபயர் அளவுக்கு நல்லாவே கிண்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சினா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, நல்லாவே அடி பிடிக்காத அளவுக்கு நல்லாவே கிண்டுறா மக்களே. கிண்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு 4 முழு முட்டையுமே அடிச்சு அந்த சிக்கனில் அடிச்சு ஊற்றுறா மக்களே. ஊற்றி முடிச்ச அந்த முட்டையெல்லாம் நல்லா சிக்கனில் படுற அளவுக்கு நல்லாவே கிண்டுறா. லைட்டாக பெப்பர் பொடியெல்லாம் போட்டு நல்லாவே கிண்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, நல்லா பொடிஸ் பொடிசாக வர அளவுக்கு நல்லாவே கிண்டுறா மக்களே. அடி பிடிக்கிற அளவுக்கு நல்லாவே கிண்டிக்கிறாங்க. கிண்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, வச்சிருக்க ஸ்பெஷல் சாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சாஸ் எடுத்து ஊற்றுனா மக்களே. டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்குன்னு சொன்னாங்க. அதையுமே ஊற்றி நல்லா பொடிசு பொடிசாக இருக்கு. நல்லா சிக்கன்லாம் முட்டை படுற அளவுக்கு கிண்டி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பிளேட்டில் வச்சு மேலே வெங்காயத்துலலாம் தூவி அப்படியே கையிலையும் கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க புதுவையான டேஸ்ட்னு சூப்பராகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கேறிய மக்களே. 140 ரூபாய் சேல் பண்ணிக்கிறாரு. 140 ரூபாய் ஒருத்தவங்க மறக்காம கமெண்ட் செல்லுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye guys.